அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய கடிவாளம் எனும் சிறுகதை. பாலு, ஜான், வினோத் எனும் மூன்று நண்பர்கள் இருந்து வந்தனர். பாலு, ஏண்டா இப்படி குடிச்சிட்டு ரோட்ல பிரச்சனை பண்ற என்கிறான் ஜான். அட போடா அப்படின்னு சொல்லி அவன் ஏதோ ஒரு நடிப்பு நடிக்கிறான், அடிக்கிற மாதிரி. டேய் இப்படிலாம் பண்ணாதடா, ரோடு எல்லாம் நம்மளை பார்க்குறாங்க, தயவு செஞ்சு பண்ணாத, வாடா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அவனை பிடிச்சி இழுக்கிறான். அவன் திமிரிக்கொண்டு கண்ணா பின்னா வந்து பேசிக்கொண்டு, அட போடா அவங்கெல்லாம் கிடக்குறாங்க, ஏன் இஷ்டம்டா குடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணுறான் நடு ரோட்டில் குடிச்சிட்டு. ஜான் தேவையில்லாமல் இவன் கூட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். மறுநாள் வினோத்து, இந்த பாலு பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை வினோத்து, ரொம்ப கீழ்த்தரமாக போயிடலான்டா குடிச்சிட்டா, ரோட்டில் நேற்று அப்படி பிரச்சனை பண்ணான்டா அப்படின்னு சொல்கிறான். அப்போ வினோத் சொல்கிறான், டேய் உனக்கு பாலுவை தெரியாது, நான் சின்ன வயசுலேருந்தே பாலுவை பார்க்குறேன், எல்லாத்துக்கும் ஆசைப்படுவான்டா, அவன் ரொம்ப அதிக பிரசங்கி, அந்த மாதிரி ஆள் அவன் சின்ன வயசுலேருந்தே அப்படின்னு சொல்கிறான். அப்படியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா, அவன் ஒரு பொண்ணை ரொம்ப விருப்பத்தோட லவ் பண்ணான், அந்த காதல் வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் அந்த காதலி கூட பேசிக்கிட்டு இருந்தான், நான் போய் நின்னேன், என்னையும் அந்த காதலியும் ஒப்பிட்டு பேசிட்டான்டா, அந்த பொண்ணுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு, அது ஒரே அழுதுச்சு, அந்த பொண்ணை தரத்தி விட்டான், அந்த பொண்ணு விலகிடுச்சு, இவன் நடத்த சரியில்லைன்னு சொல்லி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவனோட சுபாவமும் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சுடா, அவனை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறான். இந்த பாலுவை கண்டு நாம் வருத்தப்படுவதா, அவன் ஒரு மனநோயாளியாக ஆகிவிட்டானா என்பதையெல்லாம் நாம் நிறைய யோசிக்க வேண்டும். சமூகத்தில் ஒருவன் குடிக்கிறான், பிரச்சனை செய்கிறான் என்றால் முதலில் அவன் சுபாவம் முன்பு எப்படி இருந்தது, ஏன் அவனுடைய நிலைமை தாழ்ந்து விட்டது என்பதை யோசிக்கும் விதமாகவே அந்த குடிகாரனை பற்றிய இந்த கதையை வழங்குகிறார் முனைவர் முரளி அவர்கள். அப்ப ஜான் சொல்றான், வினோத், இவனை இப்படியே விட்டுலாமாடா, இவனை திருத்தவே முடியாதா சொன்னா, இல்லடா அவன் திருந்தவே மாட்டான், அவன்கிட்ட இன்னொரு தவறான பழக்கம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்குறான் ஜான். அந்த தெருவில் வசிக்கிற பெண்கள் எல்லாம் அசிங்கமாக பேசுகிறான்டா, அசிங்கமாக பார்க்குறான், முக்கியமாக விதவைகள், கணவன் இல்லாத இல்லை குடிக்கிற ஆளுங்களோட மனைவிகளை தப்பாக பார்க்குறான்டா, காசுலாம் கொடுத்துக்கிறான், காசு கொடுத்து அவங்கள கைவில போட்டுக்கிறான்டா, கைவில போட்டு இவனோட ஆசையை தீர்த்துக்கிறான், அந்தளவுக்கு அவன் மோசமான பேர் வெளியே, அவன் கூட நம்ம பழகுறதே கொஞ்சம் தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறான் வினோத். அப்படியா, அப்போ அவன் திருந்தவே மாட்டானாடா, ஏடா இவ்வளோ மோசமாயிட்டான் அதுக்குன்னு அப்படின்னு சொல்லும் போது, சரி சரி அமைதியாரு, அவன் பாலு வரான் அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். வந்த பாலு, டே இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். ஃப்ரீயாக இருந்தால் வாங்கலண்டா, கொஞ்சம் நம்ம ஜாலியாக அப்படியே குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறான். எப்பா உன் கூட நாங்கள் குடிக்க வரவே மாட்டோம்ப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். இல்லை நீங்கள் கண்டிப்பாக குடிக்க வரணும் என் கூட அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவனை கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போனால் சும்மா இருக்கானா பாலு? சும்மா இல்லை. அங்கேயும் குடிச்சிட்டு தெருவில் ஒரே பிரச்சனை பண்ணிட்டு ரகலை பண்ணிட்டே வரான். டேய் ஏன்டா அப்படி பண்ணுற, ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கோவத்தில் ஜான் என்ன சொல்கிறான், டேய் இவனை பேசாம அடிச்சிடலாமாங்கிறான். வினோத் வந்து இல்லை இல்லை அடிக்காதடா, தப்பாயிடும், தெரிஞ்ச பிறகு நம்மளை தப்பாக எடுத்துக்குவான் அப்படின்னு சொல்லும் போது அடிக்காமல் சரி வாடாங்கன்னு இழுத்துட்டு வராங்க. அப்பையும் அடங்கலை. அப்போ வினோத் தெளிவாக சொல்கிறான், டேய் அவன் குடிக்கிறான், இந்த அளவுக்கு மோசமாயிட்டான், அதுக்கெல்லாம் காரணம் உனக்கு தெரியும்ல, எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தான்டா காரணம் அப்படின்னு சொல்கிறான் வினோத். அப்படியா அப்படிங்கிறான். ஏட்டா இன்னுமா தெரியல, அந்த பொண்ணு ஏமாற்றி விட்டு போயிட்டா இவனை, இவனால் அந்த துக்கம் தாங்க முடியல, இவன் இஷ்டத்துக்கு வாழணும்னு சொல்லி கண்ணா பின்னா வாழ்க்கையை வாழ்ந்துட்டான்டா என்று அந்த சிறுகதையை முடிக்கிறார் முனைவர். ஒரு இரவில் வெளிச்சம் எப்படித்தான் வரும்? அது காதலில் அந்த வெளிச்சம் வந்துவிடுமா? அல்லது உண்மையான காதலில் வெளிச்சம் உண்டா? அந்த வெளிச்சத்தை மனிதன் தவறவிடும் போது அவன் வாழ்க்கை இருட்டடைகிறது. அவன் தன்னால் என்ன செய்ய வேண்டுமோ செய்யலாம், நம் இஷ்டம் இந்த வாழ்வு அப்படி என்று வாழ்க்கையை ஒழுக்க சீர்கேட்டுடன் ஆரம்பிக்கிறான். இந்த வாழ்க்கை பொய்யானது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வாழ்ந்துடுறான் வாழ்க்கையை. அதனால அந்த பாதிக்கப்பட்ட அந்த பாலு எனும் மனிதனை வைத்தே இந்த சிறுகதையை மனநோய் என்பது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்கிற கேள்வியுடன் முனைவர் முரளி அவர்கள் முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.